இப்போ இதை தவிர பத்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டையும் ஒன்பதாம் அதிபதியும் பார்ப்பது தர்மகர்மாதிபதி யோகமாகவும், பத்தாம் அதிபதி ஜீவனாதிபதி லாபத்தை பார்ப்பது லாபமாகவும் நிகரற்ற லாபமாகவும் வருகிறது. ஒன்பதாம் வீட்டில் சூரியன் வந்து சிவராஜ யோகமாக இவர்களுக்கு குரு சூரியனை பார்க்க போகிறார். இப்போ இந்த ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்தில் செவ்வாய், பிறகு சூரியன், பிறகு புதன், பிறகு சுக்கிரன். பாக்கியம்னாவே நமக்கு ஒரு விஷயத்தை தூக்கி கொடுப்பதற்கு இந்த கூட்டணிக்கு குருவின் பார்வை. இப்போ சுகஸ்தானாதிபதி மற்றும் சப்தமாதிபதி களத்திரஸ்தானாதிபதி புதன் பாக்கியத்தில் வந்து இப்போ நான் உனக்கு கொடுத்த பாக்கியம் பத்தவில்லை, அப்போ வீடு மூலமா, இடம் மூலமா, புத்திசாலித்தனம் மூலமா, லைஃப் பார்ட்னர் மூலமா, பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமா இதையெல்லாம் குறிகாட்டக்கூடிய புதன் பாக்கியத்தை கொடுத்து அவரே வக்கரமடைந்து எட்டாம் வீட்டுக்கு வந்து பிறகு அவர் பரபரப்பா செயல்பட்டு மீண்டும் உங்கள் பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறார். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் வந்து அமர்கிறார். ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டுக்கு வந்தாலே திடீர் ராஜயோகம், விபரீத ராஜயோகம் அப்படின்னா